ஒத்தி வந்து தெளிவான வட்டி, ஒத்தி தெளிவான வட்டி. ஆனா ரிவர்ஸ்ல வர முதல்ல நான் அதை சொல்றேன் எப்படின்னு சொல்லி, வாசலால வராம பின்னால வர்றது. ரைட்டா? இன்ஸ்டால்மெண்ட் சொல்லாம டிஸ்கவுண்ட் சொல்றது. ரைட்டா? அதாவது அது ஒரு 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 வித்தி, அது ஒரு தெளிவான வட்டி. எப்படி தெளிவான வட்டின்னா அதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். எப்படின்னா, அடைமானம் அங்க நடக்குது, அங்க நடக்கிறது அடைமானம். ஆனா அது விளங்குது இல்லை எங்களுக்கு. சரியா? அங்க வந்து எங்களுக்கு விளங்குது இல்லை. சரி, எப்படின்னு சொன்னால், உதாரணமாக நீங்க ஒரு பொருளை கொண்டு போய், இப்ப நான் எனக்கு ஒரு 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 2 லட்சம் கடன் தேவை. நான் என்ன செய்யறேன்னு சொன்னால், ஏன்னா நகையை கொண்டு போய் வந்து இவர்கிட்ட கொடுக்குறேன். எனக்கு 2 லட்சம் கடன் தேவை எனக்கு, நீங்க என்ன செய்யுங்க, இதை வச்சுக்கிறேன், என்ன செய்யுங்க, அந்த 2 லட்சத்தை தாங்க அப்படின்னா இது ஒரு அமானிதம். இப்ப நான் கொடுத்திக்கிற நகை வந்து அமானிதம், உறுதிக்கு கொடுத்திக்கிறேன். இவர் என்ன செய்யக்கூடாது, நல்ல காலம் 2 வருஷத்துக்கு என்ன செய்யலாம், நகை பிரச்சனை இல்லை என்று வைஃபும் போட்டு பிள்ளைகளும் போட்டு சந்தோஷமா நகை போறதெல்லாம் வர்றது. இவர் கல்யாண வீட்டுல காண்றாங்க, நம்ம நகை தான் என்ன செய்யுது, எல்லா இடத்துலயும் வேலை செய்யுது அப்படி என்று இருந்தால், இப்ப நீங்க 2 லட்சத்தை இவர் 2 வருஷத்துல திருப்பி தாராரு. தாரதோட சேர்த்து உங்களுக்கு இன்னொன்றும் தந்திக்கிறாரு. என்னன்னா 2 வருஷம் இந்த நகையை யூஸ் பண்ணிக்கிறீங்க. நீங்க 2 வருஷம் நகையை யூஸ் பண்றீங்க. நகை ரெண்டுக்கு கொடுக்குறேன்னு ஒரு ரேட் வச்சுன்னு வைங்களேன். நகையை வந்து நம்ம ரெண்டுக்கு ஒரு இடத்துக்கு கொடுக்குறோம்னு ஒரு ரேட் வச்சுன்னு வைங்க. நீங்க ஒரு வருஷத்துக்கு இந்த நகையை போட்டுட்டு தருவீங்கடா, ஒரு 5000 தரணும் அப்படின்னு நம்ம வச்சோன்னு வைங்களேன். ஒரு 2 வருஷத்துக்கு போட்டுக்கிறார். எத்தனை எடுத்துக்கிறார் எங்கள்கிட்ட வட்டி? 10,000 எடுத்துக்கிறார். அப்படித்தானே? அந்த 1 லட்சத்தோட சேர்த்து இன்னொரு 10,000 எடுத்துக்கிறார் அவர். அப்ப 1,10,000. ஆனா அது விளங்காது, அவர் யூஸ் பண்ணிட்டார். விளங்கிட்டா? சரி, ஒரு ஒட்ட குதிரையை கொடுத்துட்டு போறோம், அமானிதமா ஒரு குதிரையை கொடுக்குறோம். 2 லட்சத்தை எடுத்து குதிரை அமானித ஒரு உறுதிப்படுத்தலுக்கு தான் அது. இவர் குதிரை எடுத்துட்டு அங்க போறது இங்க வாரன்னு தெரியுது. ரைட்டா? அப்படி அந்த மாதிரி சுத்தி கேட்டு இருந்தாருன்னு சொன்னா சுத்தலாம். எப்ப தெரியுமா, குதிரைக்கு இவர் செலவழிச்சார். குதிரை அமானிதமா வச்சா எப்படி இருக்கும்? அவர் வந்து உணவு கொடுக்க வேண்டிய அது இருக்கும். அப்ப அவர் ஆசைக்கு வச்சுட்டாரு குதிரை, அப்ப யூஸ் பண்ணலாம். அலா கத்ரி நஃபகத்தி, அவர் எவ்வளவு செலவழிக்கிறாரோ அந்த அளவுக்கு குதிரை என்ன செய்யலாம், அவர் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு பாலை கறந்துக்கலாம், அது ஓகே. செலவழிக்காம சும்மா இருக்கிறது, இப்ப வாகனம் இருக்குது, தொடச்சி கடிச்சு வச்சுக்கிறாரு, கொஞ்சம் வேலை செய்யறாருன்னு ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்துக்கலாம். இதை விட்டு ஹயர் கூட்டு அவர் என்ன செய்யக்கூடாது, சம்பாதிக்க கூடாது, இது வரக்கூடாது. ஒத்தியில அதான் நடக்குது. ஒத்தியில என்ன நடக்குதுன்னு சொன்னா, நமக்கு 2 லட்சம் தேவை, அது அப்படி தேவைய வீட்டை அவருக்கு கொடுத்தாச்சு. சரியா? வீட்டை அவருக்கு கொடுத்து அவர் ஃப்ரீயா அனுபவிக்கிறார். மாசம் ரெண்ட் போடுங்க, அதுக்கு இப்ப மாசம் ரெண்ட் போட, ரெண்ட் போட்டு ஒரு வேலை நடக்குது, அதையும் சொல்லிடுறேன். சரியா? ரெண்ட் போட்டா அந்த ஊர்ல அந்த ஊட கொடுக்கிற ரெண்ட் போட்டு ஒரு 10,000 பண்ணுவீங்க. 2 லட்சத்துக்கு நம்ம கொடுக்கணும், 10,000 பண்ணுவீங்க. அவர் 10,000 வேண்டா 12,000 24, அதாவது இந்த 2,40,000 என்ன செஞ்சிட்டாரு, அவர் யூஸ் பண்ணிட்டாருன்னு வைங்க. 2,40,000 ரெண்ட் அவர் யூஸ் பண்ணிக்கிறாரு. ஆனா கணக்குல அது இல்ல.
ஏன் கணக்குல இல்லைன்னு சொன்னா நீங்க வீடு அவரு கொடுத்துட்டு அவர் வாழுங்கன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன்னு அர்த்தம். ஆனா இப்ப நீங்க 2 லட்சத்தை திருப்பி கொடுத்தால் நீங்க எவ்வளவு கொடுத்திக்கிறீங்க தெரியுமா? 2 லட்சம் பிளஸ் 2,40,000 கொடுத்திக்கிறீங்க அவருக்கு. அவர் வீட்டை யூஸ் பண்ணார் பாருங்க, விளங்கிட்டா? எனவே ஒத்தி வந்து அடமானம் கொடுத்து எடுக்கிற வட்டிக்கு சமம். விளங்கிட்டா? ஒன்று. இன்னொரு பகுதி புரிஞ்சுக்கிறோம் என்னன்னு சொன்னால், சிலர் ஹலாலாக்குறதுக்கு ஒரு வழி, நீங்க 2000 ரெண்ட் தந்துடணும் அப்படின்றது. ரெண்டுக்கு நம்ம கொடுக்குறோமா இல்லையா? 2.5 லட்சம் எடுத்தாலும் நாங்க ரெண்ட் வாங்குறோம்னு சொல்றோம். ஆனா நீ அவன்கிட்ட 2000 எடுத்தாய், 10,000 போற வீடு அது. 10,000 போற வீடுக்கு நீ 2000 எடுத்தா 8,000 கழிச்சிக்கிறேன்னு அர்த்தம். ஊர்ல அது 10,000 போகும். ஆனா இவர் 2000 கொடுக்குறாரு. மாமா கஷ்டப்படுறவங்க நம்ம அது செய்யக்கூடாது. இவர் தான் கஷ்டப்பட்டு 2 லட்சம் வாங்கிக்கிறார். வணங்கிட்டா அவங்க கஷ்டப்படுறாங்களா அப்படின்னு என்னது இவர் 2000 கொடு சும்மா அப்படி சொல்லி கேள்றது. 8,000 வந்து என்ன இவர் வட்டி கொடுத்துக்கிறார் அவங்களுக்கு என்ன அர்த்தம். அதனால அது செஞ்சிடவான அது தெளிவான வட்டி. ஆனா மக்களுக்கு அது விளங்குது இல்ல. சூரத்தை என்ன செய்யல, விளங்கல.